அன்புள்ள அன்பான குடும்பத்தினரே, அன்பான நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, குழந்தைகளே, இளைஞர்களே, நான் அருண் பியஸ் மார்கி. இன்று டிசம்பர் முதல் நாள், டிசம்பர் 2025 மாதம், இன்று உருமாற்றங்களின் பிரார்த்தனை. இதற்கெல்லாம் இறைவனின் வேண்டுகோளை நாங்கள் ஒருபோதும் ஏற்றுக்கொள்வதில்லை. மார்கஷீர்ஷா மாதத்தின் குளிர்கால குறைந்த நாளில் என்ன செய்யப்பட்டாலும், நாங்கள் வருகைக்கான திருப்பலிக்குச் சென்று உங்களுக்கு கிறிஸ்துமஸை வழங்க எங்களுடன் இணைகிறோம். ஒவ்வொரு டிசம்பர் 28ஆம் தேதியும் எனது மறைந்த தாய்வழி தாத்தா அப்போஸ்தலன் ஹருண் டோப்னோவின் 21வது நினைவு நாள் மற்றும் ஆன்மா மற்றும் புனிதருக்கு கிறிஸ்தவ அனைத்து மதங்களின் விருந்து. ஒவ்வொரு நவம்பர் 12ஆம் தேதியும் எனது மூத்த தாய்வழி பாட்டி மார்செலினா ஹோரோவின் 79வது பிறந்த நாள் கொண்டாட்ட நாள். தாமதம். தந்தை அப்போஸ்தலன் பியஸ் ஜோகிம் மார்கி மற்றும் தாய் லில்லி பியஸ் மார்கியின் 29வது திருமண ஆண்டு விழா. ஒவ்வொரு ஆண்டும் நான்காவது ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்து ராஜாவின் விருந்து கொண்டாடப்படுகிறது. இந்த நிகழ்வு எப்போது சேர்க்கப்படும்? பரலோக தந்தையே, இந்த வருகை பருவத்தில் நாங்கள் நுழையும்போது, உமது குமாரனாகிய எங்கள் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் வருகைக்காகக் காத்திருந்து தயாராகி, தாழ்மையான இதயங்களுடன் நாங்கள் உமக்கு முன்பாக வருகிறோம். ஆண்டவரே, உலகம் தரும் நம்பிக்கையால் அல்ல. ஆனால் உமது வாக்குறுதிகள் ஒருபோதும் தோல்வியடையாது என்பதை நினைவூட்டும் ஜீவனுள்ள நம்பிக்கையால் எங்களை நிரப்புங்கள். அமைதி மற்றும் காத்திருப்பு காலங்களில் எங்கள் நம்பிக்கையை பலப்படுத்துங்கள். உம்முடைய சமாதானத்தால் எங்களை நிரப்புங்கள், எங்கள் அச்சங்களை அமைதிப்படுத்தும் சமாதானம், உடைந்த இதயங்களை குணப்படுத்தும் சமாதானம், நீ இம்மானுவேல் என்பதை நினைவூட்டும் சமாதானம், எங்களுடன் கடவுள். ஆண்டவரே, எங்களை மகிழ்ச்சியால் நிரப்புங்கள், சூழ்நிலையை விட ஆழமான மகிழ்ச்சி, நமது இரட்சகர் அருகில் இருக்கிறார் என்பதை அறிவதிலிருந்து வளரும் மகிழ்ச்சி. முதல் பைபிள் வசனம், புனித யோவானின் நற்செய்தி அத்தியாயம் 12 வசனம் 43. ஏனென்றால், அவர்கள் கடவுளின் மகிமையை விட மனிதர்களின் மகிமையையே அதிகமாக விரும்பினர்.
பொருள்: இரகசியமாக நம்பினாலும் நிராகரிக்கப்படுவதற்கு அஞ்சிய மதத் தலைவர்களைப் பற்றி இயேசு இவ்வாறு கூறினார். இந்த வசனம் நம்மை எச்சரிக்கிறது. கடவுளுக்கு பதிலாக மக்களிடமிருந்து அங்கீகாரத்தைத் தேடும்போது விசுவாசம் பலவீனமடைகிறது. உண்மையான சீஷத்துவம் என்பது உலகம் உடன்படவில்லை என்றாலும், கடவுளின் சத்தியத்தைத் தேர்ந்தெடுப்பதாகும். புகழ், கைதட்டல் அல்லது அங்கீகாரத்தை அல்ல, அவரை மதிக்கும் இதயங்களை கடவுள் விரும்புகிறார். செய்தி: உலகத்தின் கைதட்டலை விட கடவுளின் அங்கீகாரத்தை தேர்ந்தெடுங்கள். உங்கள் மதிப்பு மக்களிடமிருந்து அல்ல, அவரிடமிருந்து வருகிறது. பிரார்த்தனை: ஆண்டவரே, நான் உங்களிடமிருந்து அல்ல, மக்களிடமிருந்து மரியாதையைத் தேடும் போதெல்லாம் என்னை மன்னியுங்கள். நிராகரிப்பை விட உமக்கு பயப்படுகிற, நற்பெயரை விட உம்மை நேசிக்கிற, கடினமான போதும் உமக்குக் கீழ்ப்படிகிற ஒரு இதயத்தை எனக்குக் கொடுங்கள். நான் தைரியத்துடனும் மனத்தாழ்மையுடனும் சத்தியத்திற்காக நிற்கும்படி என் விசுவாசத்தை பலப்படுத்துங்கள். ஆமென். இரண்டாவது பைபிள் வசனம், புனித லூக்கா எழுதிய நற்செய்தி அத்தியாயம் 2 வசனம் 14, உன்னதத்தில் கடவுளுக்கு மகிமையும், பூமியில் மனிதர்களுக்குள் சமாதானமும், மகிழ்ச்சியும் உண்டாவதாக. பொருள்: இது இயேசுவின் பிறப்பை அறிவிக்கும் தேவதூதர் அறிவிப்பு. இது இரண்டு சக்திவாய்ந்த உண்மைகளை கற்பிக்கிறது. ஒன்று, இரட்சகர் வந்திருப்பதால் கடவுள் மகிமைக்கு தகுதியானவர். இரண்டு, இயேசு உண்மையான அமைதியைக் கொண்டுவருகிறார், போர் இல்லாதது மட்டுமல்ல, கடவுளுடன் சமாதானம், நமக்குள் சமாதானம், மற்றவர்களுடன் சமாதானம். இந்த அமைதி இயேசுவை ஏற்றுக்கொண்டு அவரது கிருபையில் நடப்பவர்களுக்கு சொந்தமானது. செய்தி: இயேசு சமாதான பிரபு. அவருடைய சமாதானம் உங்கள் இருதயத்தையும், உங்கள் குடும்பத்தையும், உங்கள் வார்த்தைகளையும் ஆளட்டும். ஜெபம்: பிதாவே, எங்கள் இரட்சகராகிய இயேசுவை அனுப்பியதற்காக நாங்கள் உமக்கு மகிமையைச் செலுத்துகிறோம். உமது பரலோக அமைதியால் எங்கள் இதயங்களை நிரப்புங்கள். எங்கள் எண்ணங்கள், எங்கள் வீடுகள், எங்கள் உறவுகள் மற்றும் எங்கள் உலகத்தில் அமைதியைக் கொண்டு வாருங்கள். கிறிஸ்துவின் சமாதானம் நம்மில் வாழ்ந்து, நம் வழியாக மற்றவர்களுக்கு பாயட்டும். ஆமென். கடைசி பைபிள் வசனம், ஆதியாகமம் அதிகாரம் 1 வசனம் 28, பின்பு தேவன் அவர்களை ஆசீர்வதித்தார், தேவன் அவர்களை நோக்கி, பலுகிப் பெருகி, பூமியை நிரப்பி, அதைக் கீழ்ப்படுத்தி, சமுத்திரத்தின் மீன்களையும் வானத்துப் பறவைகளையும், பூமியில் நடமாடும் ஒவ்வொரு ஜீவராசியையும் ஆண்டு கொள்ளுங்கள் என்றார். பொருள்: இந்த வசனம் மனிதகுலத்திற்கு கடவுள் அளித்த முதல் ஆசீர்வாதத்தை பதிவு செய்கிறது. இது காட்டுகிறது, மனிதர்கள் கடவுளால் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நாம் பெருகி குடும்பங்களை கட்டியெழுப்ப அழைக்கப்பட்டுள்ளோம். நாம் படைப்பின் உக்கிராணக்காரர்கள் மற்றும் பராமரிப்பாளர்கள், அதை அழிக்க அல்ல, மாறாக ஞானம், மரியாதை மற்றும் பொறுப்புடன் அதை நிர்வகிக்க. வாழ்க்கை, குடும்பம் மற்றும் படைப்பு ஆகியவை கடவுளிடமிருந்து வந்த புனிதமான பரிசுகள் என்பதை இந்த வசனம் நமக்கு நினைவூட்டுகிறது. செய்தி: நீங்கள் நோக்கத்தால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறீர்கள். கடவுள் உங்களிடம் ஒப்படைத்ததை, உறவுகள், பூமி மற்றும் உங்கள் அழைப்பை கவனித்துக் கொள்ளுங்கள். ஜெபம்: படைப்பாளர் கடவுளே, வாழ்க்கை மற்றும் நோக்கத்தால் எங்களை ஆசீர்வதித்ததற்கு நன்றி. உங்கள் படைப்பின் பொறுப்பான உக்கிராணக்காரர்களாக இருக்க எங்களுக்கு உதவுங்கள். எங்கள் குடும்பங்கள், எங்கள் வேலை மற்றும் எங்கள் எதிர்காலம். அன்பு, ஞானம் மற்றும் பணிவுடன் அதிகாரத்தை பயன்படுத்த எங்களுக்கு வழிகாட்டும். நாங்கள் செய்யும் அனைத்தும் உமது நாமத்திற்கு மகிமையை கொண்டுவரட்டும். ஆமென். நாங்கள் ஜெபிப்போம். தாய் மரியாளின் ரோசரி. ஓ போப் லியோ 14ஆம், ஓ பேராயர் வின்சென்ட் ஐந்து, இன்று டிசம்பர், இது 2025ஆம் ஆண்டின் கடைசி மாதம், ஆண்டவரே, உமது அன்பால் எங்களை நிரப்பும், மன்னிக்கும் அன்பு, மீட்பு அளிக்கும் அன்பு. எங்களை மாற்றும் அன்பு, அதனால் நீர் எங்களை நேசித்தது போல் மற்றவர்களையும் நேசிப்போம். நாங்கள் திருவருகை மெழுகுவர்த்திகளை ஏற்றும்போது, உமது ஒளி எங்கள் இருளில் பிரகாசிக்கட்டும். உலகின் ஒளி, சமாதான பிரபு. ராஜாக்களின் ராஜா, கிறிஸ்துவின் பிறப்புக்காக எங்கள் இதயங்களையும் மனதையும் தயார்படுத்தும். ஆண்டவராகிய இயேசுவே, வாருங்கள், எங்கள் வீடுகளுக்குள் வாருங்கள், எங்கள் இதயங்களுக்குள் வாருங்கள். எங்கள் உலகத்திற்கு வாருங்கள். நாங்கள் உங்களுக்காக எதிர்பார்ப்பு, வணக்கம் மற்றும் நன்றியுடன் காத்திருக்கிறோம். ஆமென். ஒளிரும் நட்சத்திரம் எனது யூடியூப் சேனலை பார்வையிட மறக்காதீர்கள்.